Lalitha sahasranamavali with tamil அர்த்தம். சிந்தூராருண விக்கிரகாம் திரிநயனாம் மாணிக்க மௌலீஸ்புரத்து தாரா நாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன வட்சோருகாம். இந்த பாடலோட பொருள், சிந்தூராருண விக்கிரகாம் அப்படின்னா குங்குமத்தின் நிறத்தை ஒத்த உதிக்கும் சூரியனை போன்ற உருவம். திரிநயனாம் முக்கண்களை உடையவள். மாணிக்க மௌலீஸ்புரது மாணிக்கத்தை சிரசில் தரித்தவள். தாரா நாயக சேகராம் நட்சத்திரங்களின் நாயகனான சந்திரனை உச்சியில் தரித்தவள். ஸ்மிதமுகீம் புன்னகை சிந்தும் முகமுடையாள். ஆபீன வட்சோருகாம் திண்மையான ஸ்தனங்களை உடையவள். அதாவது குங்குமத்தின் நிறத்தை ஒத்து உதிக்கும் சூரியனைப் போன்ற திருமேனி கொண்டவளும் முக்கண்ணுடையவளும் சிவந்த மாணிக்கத்தை சிரசிலும் நட்சத்திரத்தின் தலைவனான சந்திரனை உச்சியில் தரித்தவளும் மந்தகாச புன்னகை சிந்துபவளும் திண்மையான ஸ்தனங்களை உடையவளுமான அம்பிகையை நான் தியானிக்கிறேன்.